வணக்கம். திருநெல்வேலியில் பட்டப்பகலில் பெட்ரோல் குண்டு வீச்சு. அதாவது திருநெல்வேலி கேடிசி நகரைச் சேர்ந்த திரு ராஜ செல்லப்பா அவர்கள் வயலில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது விவசாயி மீது அவர் மீது பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் அவர் ராஜ செல்லப்பா அவர்கள் லேசான காயங்களுடன் விவசாயியாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகியாகவும் இருக்கக்கூடிய கபடி பிளேயர் கோச்சரமாக இருக்கக்கூடியவர் திரு ராஜ செல்லப்பா அவர்கள் உயிர் தப்பிருக்க நிலையில் அங்கு பார்க்கப்படுகின்றது. சிறிய காயங்களுடன் அங்கு உயிர் தப்பிருக்கின்றார். இந்த தகவலை இந்த தாக்குதல் சம்பவத்தை உடனே போலீஸாருக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அந்த தகவலின் அடிப்படையில் அங்கு காவல்துறை அதிகாரிகள் விரைந்து அங்கு மேற்கொண்டு அந்த விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராதா மாஸ்டர் நீங்களா?
திருநெல்வேலி கேடிசி நகரைச் சேர்ந்த திரு ராஜ செல்லப்பா அவர்களுடைய மனைவியும் அங்கு திருநெல்வேலியில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வருகின்றார். இந்த சூழ்நிலையில் விவசாயியாக இருக்கக்கூடிய திரு ராஜ செல்லப்பா இன்று பாளையங்கோட்டை அடுத்த மேலப்பாட்டத்தில் உள்ள அவரது சொந்த வயலில் விவசாய வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது அப்பொழுது அங்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் பெட்ரோல் கொண்டு அடுத்தடுத்து வீசி தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த சூழலில் அந்த பெட்ரோல் குண்டுக்கும் நாட்டு வெடிகுண்டுகள் வெடிக்கப்படலை. ஆனால் அந்த பெட்ரோல் குண்டு வச்சிருந்த அந்த பாட்டல் உடைத்து சிதறிய பொழுது அந்த பாட்டல் பாகங்கள் அவருடைய கைகால்லையும் கால்களையும் கொஞ்சம் லேசான காயங்களுடன் ஏற்படுத்தி உள்ளது. சில இரத்தங்களும் அது ஏற்பட்டு அவர் திருநெல்வேலியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தகவலுடைய அடிப்படையில் காவல்துறை திருநெல்வேலி தாலுகா காவல்துறை அதிகாரி போலீசார் அவர்கள் கூடுதல் காவல்துறை கண்காணிப்பாளருமாக இருக்கக்கூடிய திரு கார்த்திகேயன் அவர்களும் மற்றும் அவர்களுடைய உள்ள அதிகாரிகள் சம்பவம் நடந்த அந்த மேலப்பாட்டம் அந்த வயல் பகுதியில் அவரிடம் விசாரித்த அந்த தகவலின் அடிப்படையில் அங்கு நடந்த இடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார்கள்.
ராதா மாஸ்டர் நீங்களா?
அந்த முதல் கட்ட விசாரணையில் இந்த சம்பவம் எதற்காக அங்கே நடைபெற்றுள்ளது என்ற தகவல் அங்கு பார்க்கும் பொழுது நிலத்தகராறு காரணமாக இந்த தாக்குதல் நடந்துள்ளதாக அங்கு கூறப்படுகின்றது. இதில் திரு ராஜ செல்லப்பா, அதாவது விவசாயமாக இருக்கக்கூடிய பாமக நிர்வாகியமாக இருக்கக்கூடிய அவர் கபடி பிளேயர் கோச்சரமாக இருக்கக்கூடிய திரு ராஜ செல்லப்பா அவர்கள் அந்த தாக்குதலில் வந்து உரிய குற்றவாளிகளை வந்து கைது செய்யப்படுவோம் அப்படின்றதை வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த முதல் தகவல் அந்த விசாரணையில் வந்து அது நிலத்தகராறுனால வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து அவர்களுடைய குடும்பத்தார்களும் மற்றும் அவர்களுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் அவர் ஒரு சிறந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் ஒரு சமூக பற்றாளரமாக இருக்கக்கூடிய செயல்படுறவரும் அவருக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் ஆதரவு தெரிவித்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படணும், அவர்களை வந்து குற்றங்களை கண்டறிந்து அவர்களுக்கு வந்து இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் வந்து தமிழக அரசுகளும் காவல்துறை அதிகாரிகளும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை வந்து எடுத்துரைச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய குடும்பமும் வந்து குடும்பத்தின் சார்பாகவும் வந்து அரசுகளுக்கு வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைத்து அதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தையும் நம்ம இப்பொழுது அந்த வீடியோக்கள்லையும் பார்க்கலாம். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
எந்த சைடில் எந்த டைரக்ஷனில் ஓடணும்? இப்போ அந்த மேலப்பட்ட வழியே போனால் காடு வழியா செட்டிக்குள்ள வந்துடும், பாளையம் செட்டிக்குள்ள வந்துடும்.
இங்கே பார்த்தோம் செட்டிக்குளம் அந்த கரையில தான் போனாங்க அவன்.
அந்த கரையை தான்.
ஏன்னா எனக்கு இப்போ ஒரு மேடம் மேடம்
ஏ பாளையம் செட்டிக்குள்ள கரை வழியே போயிருக்கலாம். இந்த காட்டு போனாங்க.
அக்யூஸ்ட் எடுக்கிறதுக்கு போங்க நாஞ்சில் எங்க?
நம்ம ஸ்டேஷன்ல இருந்து சீவலப்பேரி ரோடு வந்துடும்.
மேடம் எனக்கு வந்து என்ன டவுட்டுனா, அவன் கிட்ட போகாத, அவன் கராத்தே மாஸ்டர் அப்படிங்கிறான். அப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சவன் தான் அதை சொல்லியிருக்கணும். நான் வேல் போகும்போது அருவாலாம் போக மாட்டேன், அருவாளோட தான் போண்டு போயிருந்தேன். அப்போ இவன் கராத்தே மாஸ்டர் அவன் கிட்ட போகாத அப்படிங்கிறான்.
பையன் அப்பா.
அந்த அன்னைக்கு தான் அவனுக்கு தூரம் ஓடினது.
ஆமாம், எடுக்குது. அப்பா அப்பா.
அருவா ரெண்டு அருவா, ஒன்று இந்த மாதிரி சைஸு, ஒன்று வந்து இப்படி ஓவர் சைஸ்.